இனிய இரவு வணக்கம். வாங்க மக்களே, லைவுக்கு வாங்க, பேசலாம் வாங்க. என்னடா இந்த நேரத்தில் லைவ் வந்திருக்கேன்னு நினைக்காதீங்க. இந்த நேரத்தில் லைவ் வந்தாலாவது வியூவர்ஸ் வருங்கிற ஒரு அல்ப ஆசையில் தான் வந்து உட்காந்துருக்கேன். வாங்க பேசலாம். வணக்கம் வணக்கம். வாங்க மக்களே வாங்க. யார் வந்திருக்கீங்க? லைக் போட்டிருக்கீங்க. சுதாகர், அனிதா தங்கம், வாங்க வாங்க. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களாடா? தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கடா தங்கம். Thank you தேங்க்யூங்க. 2 லைக் போட்டிருக்கீங்க மக்களே. வாங்க வாங்க வாங்க. நன்றி நன்றிங்க. 2 லைக் போட்டதுக்கு நன்றி. 3 பேர் இருக்கீங்க, 2 லைக் தான் இருக்குது மக்களே. சேட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க மக்களே. மணி 11:30 ஆகுது. இந்த நேரத்துலையும் நான் லைவில் உட்காந்துருக்கேன்னா எனக்கு வியூவர்ஸ் போகாதனால தான் உட்காந்துருக்கேன். ப்ளீஸ் இந்த நேரத்துலையாவது லைவ் வாங்க, சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். சார்ஜ் வேறு கம்மியாக இருக்குது. வாங்க மக்களே, லைக் பண்ணுங்க, லைக் போடுங்க. ஹாய் கார்த்திகேயன், வாங்க வாங்க வாங்க. இன்னும் தூங்கலையா? தூங்கலையே, தூக்கம் வரலையே. நீங்கள் சூப்பர் சாட் பண்ணாதான் நான் தூங்குவேன், இல்லைன்னா தூங்க மாட்டேன் இன்னைக்கு. ஐயோ, 10 பேர் இருக்கீங்க மக்களை. 10 லைக் போட்டீங்கன்னா எப்படி இருக்கும்? போடுங்க மக்களை, ப்ளீஸ் 10 லைக் போடுங்களேன்.
13 பேர் இருக்கீங்க, லைக் போடுங்க. உங்களுக்கு நான் போட்டிருக்க இந்த மூக்குத்தி, ஸ்டார் மூக்குத்தி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா என்னோடய நோஸ்லேயே ரெண்டு டைன் டைன்னு ரெண்டு ஸ்க்ரீனை வந்து டபுள் டச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மூக்குத்தி வந்து வந்துடும். WhatsApp number please. No WhatsApp number, super chat please. ஒரு சூப்பர் சாட் போடுறதுக்கு என்ன கெஞ்சி கெஞ்ச வேண்டியதாக இருக்குது. 17 பேர் இருக்கீங்க மக்களே, லைக் பண்ணுங்கள் மக்களே. சந்தோஷமாக இருக்குது எனக்கு. Thank you, thank you Karthikeyan, thank you. 17 பேர் இருக்கீங்க, 3 பேர் தான் லைக் பண்ணியிருக்கீங்க. அப்படியே இந்த பக்கம் இருக்கிற 17 பேரும் அந்த பக்கம் லைக் பக்கம் வந்து லைக் பண்ணிருங்க ப்ளீஸ். கொசு வேற கடிக்குது. மெசேஜ் காட்டலைங்க, ஹோல்டுன்னு வருது. ஃபாரூக் வாங்க. ஃபாரூக் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். லைவ் வந்ததுக்கு ரொம்ப நன்றிங்க. இனிய இரவு வணக்கம். சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே, மக்களே சப்போர்ட் பண்ணுங்கள். ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணுங்கள், லைக் போடுங்க. 18 பேர் 14 பேர் இருக்கீங்க, லைக் போடுங்க மக்களே. வெறும் 4 லைக் தான் இருக்குது. ஓகேம்மா, thank you, தேங்க்யூங்க. அஜித்குமார் ஹாய். அஜித்குமார் வாங்க, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நீங்கள் என்னோட லைவ் வந்து ரொம்ப நாள் ஆச்சு, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள் அஜித்குமார். இனிய இரவு வணக்கம். மக்களே லைக் பண்ணுங்க மக்களே. 12 பேர் இருக்கீங்க, ஒரு 10 லைக் கூட வரல. லைக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க மக்களே, லைக் பண்ணுங்க. ஸ்க்ரீனை வந்து டபுள் டச் பண்ணுங்க எனக்கு லைக்காக ப்ளீஸ் மக்களே. Hi sister, good night. Hi hi, good நைட்டுங்க சசிகுமார். வாங்க சசிகுமார், எப்படிப்பா இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா தங்கப்பிள்ளை? ரொம்ப நாள் காணோம் ஆளவே. I am hungry. Ajith Kumar ஹேங்க்ரிங்களா? I love you two பொண்டாட்டியா? சுதா ஆர்ஜி. இது யாருங்க இது?
Hi my dear Maniswaran, hi hi, வாங்க வாங்க, எப்படி இருக்கீங்க? Sasikumar, I am fine sister, how are you? நான் நல்லா இருக்கேன் தங்கம், நானும் நல்லா இருக்கேன். கொசு வேற பயங்கரமாக கடிக்குது. You are so beautiful my dear. Thank you, தேங்க்யூங்க, தேங்க்யூங்க, ரொம்ப நன்றிங்க. மெசேஜ் காட்டலைங்க, ஹோல்டுன்னு வருது. 8 பேர் இருக்கீங்க, 7 லைக் தான் வந்திருக்கு. 11 பேர் இருக்கீங்க, லைக் பண்ணுங்க, சூப்பர் சாட் பண்ணுங்க ப்ளீஸ் மக்களே, சூப்பர் சாட் பண்ணுங்க. சார்ஜ் வேற கம்மியாக இருக்குதுங்க. 13 பேர் இருக்கீங்க. Sankarapandian hi hi. Hey Manikaran, don't you have எஸ்டா? என்னது ஒன்றும் புரியலையே. நீங்கள் பண்ணி 10 பேர் இருக்கீங்க, 10 பேர் லைக் பண்ணுங்க மக்களே. 11 பேர் இருக்கீங்க, லைக் பண்ணுங்க மக்களே. மெசேஜ் காட்டலைங்க, ஹோல்டுன்னு வருது.
8 பேர் இருக்கீங்க, ஆனால் எதுவுமே கமெண்ட் பண்ண மாட்டேங்கிறீங்களே, என்னாச்சுங்க? 11 12 மணி ஆக போகுது. இந்நேரத்துலையும் இவ்வளோ கொசு கடியிலையும் உட்காந்துருக்கேன். சப்போர்ட் பண்ணலைன்னா எப்படி சொல்லுங்கள்? மக்களே யாராவது சேட் பண்ணுங்க மக்களே, ஏன் சேட் பண்ண மாட்டேங்கிறீங்க? நாகராஜ் ஹாய் நாகராஜ், வாங்க, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இரவு வணக்கங்க லைவுக்கு வந்ததுக்கு. நிர்மல்ராஜ் ஹாய் அக்கா, ஹாய் தங்கம், வாங்க வாங்க.
ரிதன்ராஜ், நிர்மல்ராஜ், ஹாய் ஹாயா. ஆ நல்லா இருக்கேன். ஹாயா ஹாயா. சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேங்க சாப்பிட்டேங்க. நாகராஜ், இரவு வணக்கம். சேம் டு யூங்க. இரவு வணக்கம், இரவு வணக்கங்க. சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேங்க. உங்கள் நேம் ரேவதிங்க. அக்கா நீங்கள் இருக்கீங்க, சேஃபாக இருங்க. Thank you தேங்க்யூங்க. ஏன் அப்படி சொல்கிறீங்க? எங்கே இருக்கீங்க? சேஃபாக இருங்க. என்ன காரணம்? என்ன சேஃபாக இருக்கணும்? தெளிவாக சொல்லுங்கள். நைஸ் நேம். தேங்க்யூங்க தேங்க்யூங்க. இப்போ தான் நியூஸில் டெத்தில் டீத்லையா டெத்தில் இன்சிடெண்ட் நியூஸ் பார்த்தேன்க்கா. அதான் என்ன இன்சிடெண்ட் நியூஸ் பார்த்தீங்க? தெளிவாக சொல்லுங்கள் நிர்மல்ராஜ். தெளிவாக சொன்னால் தானே புரியும். மக்களே சேட் பண்ணுங்க மக்களே.
2026 ஜனவரி முதல் 15 நாட்களில் டெல்லியில் 800க்கும் மேற்பட்டோர், குறிப்பாக பெண்கள் மற்றும் சிறுமிகள் காணாமல் போயுள்ளதாக ஹிந்துஸ்தான் டைம்ஸ் மற்றும் புதிய தலைமுறை செய்திகள் தெரிவிக்கின்றன. அப்படிங்களா? கடத்திட்டு போகிறாங்களா? என்னை கடத்திட்டு போய் அவங்க என்ன பண்ண போகிறாங்க? என்னை வச்சு சோறு போட முடியாது. அவன் சொத்தை விற்றா தான் என்னை வச்சு அவன் மெயின்டைன் பண்ண முடியும். அதனால என்னையெல்லாம் கூட்டிகிட்டு போக மாட்டாங்க. புருஷோத்தமன் ஹாய், வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ம். சரத்குமார், பேட் கமெண்ட் பண்ணுறவங்கள பிளாக் பண்ணுங்க சிஸ்டர். சரிங்க, அது எப்படி பண்ணுறதுன்னு தெரியாதுங்க எனக்கு. ஃபாரூக் ஹாய் ஹாய், வாங்க ஃபாரூக். லைக் போட்டிங்களா? நன்றி நன்றிங்க.